ஆண்டவரால விலக்கி வைக்கப்பட்ட கனிய ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்ட உடனே ஏசப்பா ஆதாம் ஏவாள் கிட்ட ஏன் இதை சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்களாம். அதற்கு ஆதாம் தன் குற்றத்தை ஒத்துக்காம ஏவாள் தான் எனக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களாம். ஏசப்பா ஏவாள் கிட்ட கேட்டாங்களாம். ஏவாளும் தன் குற்றத்திற்காக மனம் வருந்தாம பாம்பு தான் இதை கொடுத்துச்சுன்னு சொன்னாங்களாம். ரெண்டு பேருமே குற்றத்தை ஒத்துக்காதனால, அதுக்காக மனம் வருந்ததுனால ஏசப்பா ஏவாளுக்கு நீ கஷ்டப்பட்டு தான் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்களாம். ஆதாமுக்கு இந்த நிலத்துல கடுமையா கஷ்டப்பட்டு பயிரிட்டாதான் உன்னால உண்ண முடியும்னு சொன்னாங்களாம். ஏசப்பாவின் பிள்ளைகளாகிய நாம் ஆதாம் ஏவாளை போல இல்லாம நம் குற்றத்திற்காக ஏசப்பா கிட்ட மனமிருந்து மன்னிப்பு கேட்டா ஏசப்பா நம்ம குற்றத்தை மன்னிச்சு நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாங்க. ஆமென். Praise Jesus. Hallelujah.